இப்போ ரொட்ரேட்டர் போட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கோம். இந்த வயல் பாருங்கள், இதில் பருத்தி வந்து நல்லா உயரமாக இருக்குதா? இந்த வயலில் பாருங்கள், பருத்தி சின்னதாக இருக்குதா? இது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வயக்காரரு உழவு ஓட்டும் போது ரெண்டு சால் நல்லா கிட்ட பிடிச்சி ஓட்ட சொல்லுவார். அந்த வயக்கார் பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு சால் பராக்கா ஓட்டி கொடுப்பா, டைம் அதிகமாக ஓட்டிடாத அப்படிம்பாரு. அதுக்கு என்ன டிஃப்ரெண்ட்னா, இவருக்கு வந்து பருத்தி நல்லா உயரமாக இருக்குதா, அவருக்கு பாருங்கள் பருத்தி குட்டையாக இருக்குதா. அதே மாதிரி இவர் வயலில் பாருங்கள் ஒரு பில்லு கூட இல்லையா. அவர் வயலில் பாருங்கள் எல்லாம் பில்லாக இருக்கா. அதாவது வயக்காரங்க டைம் பார்த்து ஒரு உழவு ஓட்டுறதுக்கும் டைம் பார்க்காம ரெண்டு உழவு ஓட்டி வெள்ளாமை மாசல் எடுக்கிறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. இந்த வயலில் பருத்தி வந்து நல்லா எடுத்திருப்பார் இந்த வயக்காரரு. இப்போ ஆடை ஆடை வச்சு மேய்க்க விட்டாங்க. பருத்தி நல்லா வண்டி உயரத்துக்கு இருக்கு பாருங்க. அந்த வயலில் பாருங்கள் முட்டாங்கால தான் பருத்தி இருக்குது. இது ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். உழவு எந்த அளவுக்கு ஓட்டுறோமோ அந்த அளவுக்கு வெள்ளாமை இருக்கும்.